கனமுயர்ந்த அதிபர் அவர்களே, கல்வியை தேனாக ஊற்றிக்கொண்டிருக்கும் ஆசிரியர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லதோர் குடும்ப பல்கலைக்கழகம் என்று சொல்லுவாங்க. இங்க ஒரு குடும்பம் இல்லை, நிறைய குடும்பத்தினர் சந்தித்ததில் மிகவும் சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அல்லாஹ் இந்த உலகத்துல யாரையும் எதையும் வீணாக படைத்ததில்லை. தண்ணீர உயரம்தான் தாமரையும். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை எந்த அளவு உயரம் கூட்டி போறீங்களோ அந்த அளவு உயரம் தான் உங்கள் பிள்ளைகளும். அதே போலத்தான் ஒரு ஊர்ல மிகப்பெரிய தொழிலதிபர் வாழ்ந்திருந்தார். அந்த தொழிலதிபருக்கு ஒரே ஒரே மகன் இருந்தார். அந்த தொழிலதிபர் எதையும் புதுசா ஆரம்பிச்சா அது ஒரு சக்சஸ், அது ஒரு வெற்றியாக அமையும். இதை பார்த்த அந்த மகன் நானும் எங்க தந்தை போல ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டான். ஆனா அந்த மகன் செஞ்ச எல்லாத்துலயும் தோல்வி அடைஞ்சு கொண்டே இருந்தான். ஆனா அதனால அந்த சுத்தி உள்ள மக்கள் அவனை ஒரு கூமாளியா, ஒரு முட்டாளாக பார்க்க தொடங்கினான். அதை பார்த்து அந்த மகன் ஒரு நாள் மனம் உடைந்து அழுது கொண்டிருந்தான். அப்ப அந்த தந்தை போய்த்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறான். அப்பத்தான் தன் மனசுல உள்ள கவலைகள் எல்லாம் குட்டி தீர்ந்தான். நான் ஒரு கோமாளி, நான் எதுக்குமே லாய்க்கலன்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தேன். இதை பார்த்து அந்த தந்தை நான் அந்த மகனை சமாதானப்படுத்த நினைக்கிறார். ஆனா அவரால் அந்த மகனை சமாதானப்படுத்த நினைக்கிறார். அதுக்கு பிறகு சொல்லுவாராம், இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. என்ன தீர்வுன்னு சொல்லி அதுல ஆர்வம் காட்ட துவங்குவானாம். இந்த தீர்வு சொல்றதுக்கு முன்னுக்கு ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை சொல்லுங்க செய்யறேன்னு சொல்லி சொல்லுவாரா, 3 நாளைக்கு நான் சொல்றதை மட்டும் நீ செய்யணும், திரும்ப கேள்விகள்லாம் கேட்டுக்கொண்டு இருக்க கூடாது. சரின்னு சொல்லி அந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கொள்றான். அடுத்த நாள் காலையில மகனை கூப்பிட்டு ஒரு குடும்ப பொக்கிஷமா இந்த கல்லை மகனுடைய கையில கொடுத்து சொல்லுவாரா, இதை கொண்டு போயிட்டு ஒரு மீன் தொட்டி வியாபாரி கிட்ட காட்டி விலை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாரா. சரின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போயிட்டு ஒரு மீன் தொட்டி வியாபாரி கிட்ட காட்டி சொல்லுவாரா, நான் இந்த கல்லை விற்க விரும்புறேன், இதற்கு எவ்வளோ தருவீங்க? இதை எடுத்து பார்த்த மீன் தொட்டி வியாபாரி, இவ்வளோ அழகான கல், இந்த தொட்டிக்குள் வச்சா இந்த தொட்டிக்கே இந்த கல் அழகு சேர்க்கும், இதற்கு நான் 1000 ரூபாய் தாரேன், இந்த கல்லை எனக்கே தந்துடுறார். இல்லை நான் இந்த கல்லை விற்கலன்னு சொல்லிட்டு அந்த கல்லை கொண்டு போயிட்டு தந்திக்கிட்ட போயிட்டு சொல்லுவாரா, இதற்கு மீன் தொட்டி வியாபாரி 1000 ரூபாய் தாரதாக சொன்னார். அதுக்கு அந்த பதில சொல்லாம அந்த கல்லை எடுத்து பத்திரமா வச்சிருவாரு. அடுத்த நாள் காலையில திரும்பவும் மகனை கூப்பிட்டு அதே கல்லை கொடுத்து இதை கொண்டு போயிட்டு ஒரு வெள்ளி மதுரை வியாபாரி கிட்ட காட்டி விலை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. சரின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போயிட்டு வெள்ளி மோதிர வியாபாரிகிட்ட காட்டி சொல்லுவாராம், நான் இந்த கல்லை விற்க விரும்புகிறேன், இதற்கு எவ்வளோ தரீங்க? இதை எடுத்து பார்த்த வெள்ளி மோதிர வியாபாரி, இவ்வளோ அழகான கல், இதை நான் சின்ன சின்னதாக உடைச்சி நிறைய மோதிரங்களில் பதிச்சு கொள்வேன், இதற்கு நான் 10,000 ரூபாய் தரேன், இந்த கல்லை எனக்கே தந்துடுறேன். இல்லை நான் இந்த கல்லை விற்கலைன்னு சொல்லிட்டு திரும்பவும் தந்தைக்கு கிட்ட போய்த்து சொல்லுவாரா, இதற்கு வெள்ளி மோதிர வியாபாரி 10,000 ரூபாய் தரதாக சொன்னாரு. அதுக்கு அந்த பதில சொல்லாம அந்த கல்லை எடுத்து வச்சிருவாரா. ஆரம்பத்திலிருந்து அந்த மகனுக்கு எதுவுமே புரியலை. தந்தை கிட்ட போய் கேட்பாரா, தந்தையே இவங்களுடைய குடும்ப பொக்கிஷம் தானே, எதற்காக விலை விசாரிச்சுட்டு சொல்றீங்க அப்படின்னு கேட்க சொன்னாரா. நீ உன்னுடைய நிபந்தனை மறந்துட்டியா? அப்ப அது திரும்பவும் அமைதி அடைகிறா. அடுத்த நாள் காலையில திரும்பவும் மகனை கூப்பிட்டு அதே கல்லை கொடுத்து இதை கொண்டு போயிட்டு வைர வியாபாரிகிட்ட காட்டி விலை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அது சரின்னு சொல்லிட்டு அந்த கல்லை கொண்டு போயிட்டு ஒரு வைர வியாபாரிகிட்ட காட்டி சொல்லுவாரு, நான் இந்த கல்லை விற்க விரும்புறேன், இதற்கு எவ்வளவு தருவீங்க? அதை எடுத்து பார்த்த வைர வியாபாரி அதிர்ச்சி அடைஞ்சா, இந்த அரிய வகை பொக்கிஷம் எங்க இருந்து கிடைச்சிச்சு? வீட்டுக்கு போயிட்டு பெற்றோர்களை அழைச்சிட்டு வா, இதற்கு நான் 5 கோடி தாரேன் அப்படின்னு சொல்றதுக்கு சரின்னு சொல்லிட்டு தந்தை கிட்ட போயிட்டு சொல்லுவாரா, இதற்கு வைர வியாபாரி 5 கோடி தரதா சொன்னாரு, இதை நாங்க அவங்ககிட்ட வித்துருவோமா அப்படின்னு கேட்பாரா. அப்ப சிரிச்சு கொண்டு சொல்லுவாரா, இல்ல மகனே, நாங்க 5 கோடி அல்ல 50 கோடி வேண்டாலும் விற்கலாம், இது எங்களுடைய குடும்ப பொக்கிஷம். இப்ப சொல்லு மகனே, இந்த கல் பெருமதியற்றதா இல்லாட்டி இதை வச்சுக்கிறவங்க தான் பெருமதியை குறைச்சி இடம் போடுறாங்கல்ல? அப்ப சொல்லுவானா, நிச்சயமா இது பெருமதியானதான், இதை வச்சுக்கிறவங்க தான் பெருமதியை குறைச்சி இடம் போடுறாங்க. அதே போலத்தான் நீயும், நீ பெருமதியானவன் தான், ஆனா உன்னை சுற்றியுள்ள மக்கள் உன் பெருமதியை குறைச்சி இடம் போடுறாங்க. நீ உன்னுடைய தப்பை எப்போ உணர்றியோ அப்பத்தான் பெரிய பொக்கிஷமாக புரியும். அதே போலத்தான் நீங்களும் இல்லாட்டி மீன் தொட்டி கல்லா இல்லாட்டி அரிய வகை பொக்கிஷமா என்று தீர்மானிக்கிறது பெற்றோர்களாகிய நீங்க தான். தன்னிட உயரம்தான் தாமரை பூ. உங்களுடைய பிள்ளைகளை நீங்க எந்த அளவு உயரத்துக்கு கூட்டி போறீங்களோ அந்த அளவு உயரம் தான் உங்கள் பிள்ளைகளும். நன்றி, வசலாம்.